நிறைய பேரோட கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நான் தெளிவான பதிலை வந்து கொடுக்க போகிறேன். நிறைய புது விஷயங்களையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம மாடுகளை எடுத்து சேல்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வந்து மறுபடியும் மாடுகளை எடுத்து விற்கலாம் அப்படின்னு நிறைய இடங்களுக்கு மாடுகள் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். 2 பல்லு 4 பல்லு சைஸில் இருக்கக்கூடிய காளை மாடுகளை பார்ப்போம் விசாரிப்போம் அப்படின்ட்டு நம்ம கேட்ட எல்லா இடத்துலையுமே நமக்கு மாடுகளுடைய ஃபோட்டோ வீடியோஸ் வந்து நமக்கு அனுப்பிட்டு அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி இவ்வளவா விலைகள் வந்து விற்றுக்கிட்டு இருக்கு மாடுகள் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நம்ம எந்த மாடுகளுமே பெரும்பாலும் போய் வெளியில் போய் வாங்கிட்டு வந்து விற்பனை வந்து பண்ணலை. நம்ம நண்பர்களோட மாடை அப்படியே சேல்ஸ் பண்ணதோட சரி. வெளியிலேருந்து மாடுகள் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லி போகும்பொழுது தான் தெரியுது மாடுகளோட விலை ரொம்ப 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 அதிகமாக சொல்கிறாங்க. எதனால் இந்த அளவுக்கு வந்து விலை எதனால் ஏறி போச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமே. ஒருவேளை சந்தையிலையும் அப்படி தான் விற்கிதா, மாடுகளோட தேவை அதிகமாகிருச்சு போல், கறி தேவை அதிகமாகிருச்சு, மாடுகள் கம்மியாக இருக்கும் போல், அதனால் விலை ஏறிடுச்சோ அப்படின்னு சந்தையை பார்க்கலாம்னு போயிருந்தேன். சந்தையில் அந்தளவுக்கு வந்து விலை இல்லை. சந்தை எப்போதும் போல் எல்லா ஆண்டுகளும் எப்படி விற்குமோ அதே மாதிரி ஒரு மீடியமான ரேட்டுக்கு தான் அந்த மாடுகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கறி மதிப்புக்கு. அப்போ வெளியில் ஏன் நண்பா இந்த அளவுக்கு ஒரு ரேட்டு இருக்குது? ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம கிடையில் போய் கன்றுகள் மாடுகள் எடுத்துகிட்டு வந்து விற்கிறதுல நிறைய வந்து செஞ்சுருக்கோம், நிறைய மாடுகள் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் ஒரு கிடையில் போய் நம்ம மாடுகளோட விலை கேட்கும் பொழுது நம்ம ஒரு 25,000 மதிக்கக்கூடிய மாடை 60,000 70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா உங்களுடைய ஆசை, அதாவது என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்மளுடைய ஆசை. ஒரு காளையை வளர்க்குறோம் அப்படிங்கிறது பாசத்துக்காகவும், நம்ம தொழில் வீட்டில் வந்து அது உழவுக்கு போய் வரணும், நம்ம டிராக்டர் தேவையை பூர்த்தி செஞ்சு டிராக்டருக்கு ஒரு மணிக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம், அதை மிச்சப்படுத்தி மாட்டுக்கு ஒரு 1/2 கிலோ தவிடு புண்ணாக்கு வச்சா போதும், புல்லு மேய்ஞ்சா போதும், அதை உழவு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தேவைக்காக மாடு வளர்த்தது போய் இன்றைக்கி எனக்கு வந்து பேர் கிடைக்கணும், எனக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கணும், எனக்கு வந்து அதில் பரிசு பொருட்கள் நிறைய கிடைக்கணும், அதிகப்படியான பாய்ச்சல் வந்து விழுகணும், என் மாடு தான் அதிகமாக பாய்ஞ்சிச்சின்னு எனக்கு பேர் வரணும், இந்த மாதிரியான காரணங்கள்னால நிறைய பேர் மாடுகளுடைய விலைகள் வந்து என்ன விலை சொன்னாலும் நான் அந்த மாட்டை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதன் அடிப்படையில் மாடுகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் மாடுகளுக்கு வந்து விலை ஏறுச்சு. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா சில பேர் வீடியோக்களில் பேசுகிறத நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் எத்தனை லட்சம் கேட்டாலும் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு. அப்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதராலேயோ ஒரு மாடு ஆசைக்காக வளர்க்கக்கூடிய ஒரு மனிதராலேயோ ஒரு மாட்டை வாங்கி வளர்க்கக்கூடிய தகுதி, அதாவது திறன் வந்து இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாடு வளர்க்கணும் அப்படின்னாலே லட்சங்களில் பணம் கொடுத்தா தான் மாடு வந்து கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய செயல் தான் அந்த பிடிச்ச மாட்டுக்கு எவ்வளோ லட்சம் வேணாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
மாடுகளுக்கு. அப்போ மாடுகளை வந்து அதிக விலை கொடுத்து வாங்கவே கூடாதா நண்பா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஓரளவுக்கு ஒரு கறி மதிப்புலேருந்து ஓரளவுக்கு ஒரு 5000 10,000 சேர்த்து கொடுத்து, இல்லை நல்ல ரிசல்ட் கொடுக்குது, ஒரு நல்ல மாடாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு மீடியமான ரேட்டில் வந்து கொடுத்து வந்து வாங்கலாம். அவங்க சொல்லக்கூடிய விலையை காட்டிலும் ரொம்ப கடுமையான விலைகளை கொடுத்து வாங்கும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா, அதுக்கு அடுத்து அடுத்து யாராலையும் அந்த அந்த இடத்த வந்து மாடுகள் வாங்க முடியாமல் போயிடுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10-15 பேரால் மட்டும்தான் மாடு வச்சு ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகக்கூடிய நிலைக்கு வந்து இன்னும் 2-3 வருஷத்துலேயே போயிடும். சொல்ல முடியாது. 2026லேயே மேக்ஸிமம் வந்து ஒரு 50 பேரோட மாடுகள் மட்டும்தான் வேடிக்கையில் வந்து கலந்துக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா ஊர் வேடிக்கைகள்லையும் குறிப்பிட்ட ஒரு 50 பேரோட சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடுகள் மட்டும்தான் வேடிக்கையில் வந்து கலந்துக்கும். வேடிக்கையில் பரிசும் அவங்களோட மாடு தான் வாங்கும். எல்லாமே அது மட்டும்தான் இருக்கும். ஏன் நண்பா நேரடியாகவே பேரை சொல்லி சொல்லலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாரையும் வந்து காயப்படுத்தியோ யாரையும் வந்து தவறாக பேசவோ நான் வந்து விரும்பலை. அவங்கவுங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கணும். ஒருத்தர் வந்து லட்சக்கணக்கில் விலை சொல்கிறாரு அப்படின்னா அந்த மாடுகளை தவிர்த்துறது நல்லது. ஏன் நண்பா இப்படி சொல்கிறீங்க, அந்த மாட்டால் அந்த குடும்பம் வாழுமே, அந்த மாடை வந்து அந்த லட்சத்துக்கு அவங்க விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்னா அவங்க மாடு விற்கிறவரோட குடும்பம் நல்லா இருக்குமே, பணம் வந்து நல்லா கிடைக்குமே அப்படின்னா அவர் அந்த ஒரு மாட்டை வச்சு பணம் சம்பாதிச்சு நல்லா இருந்துருவார் கண்டிப்பாக. அதனால் அந்த ஒரு மாட்டால் மற்ற யாராலையும் மாடுகள் வாங்க முடியாத சூழ்நிலை வந்து வந்துடும். ஒரு 10 மாடு லட்சக்கணக்கில் வித்துருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து 11வது மாடு எப்படி உங்களுக்கு கம்மியான விலைக்கு கிடைக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் வாங்கக்கூடிய நண்பர்களும் யோசித்து விலை கொடுத்து வாங்குங்க. மாடுகளை கொடுக்கக்கூடிய விற்கக்கூடிய நண்பர்களும் ஓரளவுக்கு அனுசரித்து பார்த்து எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு இயல்பை வந்து ஏற்படுத்துங்க. ஏன்னா முன்னாடி காலத்தில் விவசாயி மாடு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி காலத்துக்கு தொழிலதிபரும் பெரிய பெரிய பணக்காரங்களும் பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் மட்டும்தான் மாடு வச்சுக்க முடியும், அவங்க மட்டும்தான் மாடு வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்காவது கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தால் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ போட்டதன் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எடுத்து விற்கக்கூடிய மாடுகள் ஒரு நியாயமான விலைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட எப்போதுமே நம்மளோட கருத்து வந்து நியாயமான விலைக்கு நம்ம மாடு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து எண்ணம் எப்போதுமே நமக்கு இருக்கும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். விலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்ல மாடுகளை தேடி பிடிச்சி வாங்குங்க. குறைவான விலைக்கு நியாயமான விலைக்கு வாங்கி வந்து பழகுங்க. அதிக விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காண்டி ரொம்ப விலை கொடுத்தெல்லாம் மாடுகள் வாங்காதீங்க. ஓரளவுக்கு கம்மியாக வாங்குனீங்க அப்படின்னா தான் அந்த மாடுகள் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் வளர்ப்புக்கு வந்து வரும். அதிக விலைக்கு விற்கும் பொழுது யாராலையும் வாங்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா இப்படி தான் சந்தைகளுக்கு வந்து மாடுகள் போக ஆரம்பிச்சிடும். சந்தைக்கு மாடு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் யாரும் மாடு வாங்க விருப்பத்தோடு இருந்தீங்க, 2026 வேடிக்கைக்கு மாடு அடைக்கணும், மாடு வேணும்னு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா சந்தைகளில் போய் பாருங்கள். நல்ல மாடுகள் எக்கச்சக்கமாக வருது. உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை பார்த்து வாங்கிட்டு வந்து ஒரு முயற்சியாக அந்த மாடை காப்பாற்றின மாதிரி இருக்கும், உங்களோட ஆசைக்கு மாடை அவுத்த மாதிரியும் இருக்கும். எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ஒரு நண்பர் இன்னும் நல்ல மாடு வச்சு ஓட்டணும், கம்மியான விலையில் ஒரு நல்ல மாட்டை பிடிச்சிட்டு போய் ஓட்டிட்டு அவுத்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. அப்படி உள்ளவங்க சந்தை மாடுகளை முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.